நண்பர்கள் வணக்கம். மினிமம் இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து இளம் கன்று மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல கறவை இருக்கிற நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாது. தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 2 நாட்கள் ஆகுது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல ஒரு ஆள் உயரத்துக்கு ஒரு ஈத்து மாடு எந்த அளவுக்கு இருக்குமோ வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்ல தரத்தில் நல்ல நீட்டு போக்கு வாட்ட சாட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. இன்னும் பல் போடும்போது இன்னும் நல்ல பெருவெட்டு மாடாக வரக்கூடிய மாடுங்க. நல்ல மடிசெட் இருக்குது. தலையீத்துல ஒரு நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இன்னும் ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து ஆக ஆக நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய காளை கன்று இருக்குதுங்க. செவலை காளை கன்று. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த காளை கன்று தாங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. தெளிவான காம்போலத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் இப்போ கன்று போட்டு 2 நாள் தான் ஆகுதுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜாக ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் வந்து போனால் கறவைத்திறன் கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஒரு 7 6 ஒரு 6 6 12லேருந்து ஒரு 13 லிட்டருக்கு ஆவரேஜாக கறவை கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு உண்மையிலும் தரத்தில் இருக்குது. நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெளிவாக இருக்குங்க. ஏன்னா 2 நாள் தான் ஆகிறனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சீம்பாலே வந்து பார்த்தீங்கன்னா உடையாமல் இருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு வாரம் ஒரு 10 நாள் போன பிறகு கண்டிப்பாக நம்ம ஒரு 12லேருந்து 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்குற அளவுக்கு மாடு தரத்தில் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. விவசாயிகளிடத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கன்று மாடு வேணும், பல் போடாமல் தலையீத்தில் வேணும், நல்ல மடிசெட்டில் வேணும், கண்டிப்பாக ஒரு 10 லிட்டருக்கு மேலே கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 48,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற உள்ள விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதை நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.